ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோஸ் பார்க்க போகிறது ஒரு சிக்கன் பார்க்க போகிறோங்க. அது வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன சிக்கன்னா ரூட்டு தலை சிக்கன். அந்த புதுமையாக இருக்கும். வீடியோஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில். நாங்கள் வீடியோ குழப்பலாம். உணவு மாதிரி. Thank you.
தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அரை கிலோ சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு நான்வெஜ் யூஸ் பண்ணும்போது மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ண கோழிக்கறி. இது மெயினானது பீட்ரூட்டை வச்சு தான் பண்ண போகிறோம். பீட்ரூட்டு நல்லா வந்து பேஸ்ட் அடிச்சுக்கணும். நல்லா எவ்வளோ பேஸ்ட்டாக நைஸாக அடிக்கணுமோ அந்த நைஸுக்கு அடிச்சுக்கணும். இதை வச்சு தான் நம்ம சிக்கன் பண்ண போகிறோம். இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டீங்க. இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் என்னோடய வீடியோஸில் போகிறேன். பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ என்னென்னா அதை தாலி போயிட்டேன்னா என்ன போடுறதுலேருந்து வீடியோ பண்ணும்போது பார்க்கலாம். எவ்வளோ எவ்வளோ போடுறேன்ட்டு வீடியோலேயே நான் காமிக்கிறேன். வாங்க இப்போ செய்ய போகலாம். ஒரு 175 கிராம் வெங்காயம் பொடிசான இருக்கிறது, 2 பச்சை மிளகாய் கீரிக்கங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். சட்டியில் எண்ணெய் காஞ்சோன்னே கடுக்காவை ரெடியாக பண்ணி வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு அரை ஸ்பூன் இது சோம்பு போட்டுக்கோங்க. அது நல்லா பொறிக்கிட்டோம். பொரிஞ்சோன்னே ரெடியாக வெங்காயத்தை பொடிசான இருக்கிற வெங்காயம் இருக்குல்ல, அதை ரெடியாக வச்சுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு, ரெடியாக வச்சுங்க. பொடிசான இருக்கிற வெங்காயத்தையும் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போது ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வேணும்னா அப்புறமேல் பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது போட்டால் கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னு சொல்லுவாங்க. உப்பு போட்டால் அதனால் வதங்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக கூட ப்ரௌனிஷ் ஆகலாம். இந்த இஞ்சி பூண்டு போட்டோன்னா நல்லா கொஞ்சம் கலரையும் வந்துடும். இப்போ என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு விழுது இருக்குல்ல, இஞ்சி பூண்டு அரைச்சது ஒரு 2 ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லா ஃபுல்லுக்கு இதாகும். 3 ஸ்பூனு கூட போட்டுக்கோங்க. நல்லா இது நல்லா பச்சை வடை அந்த இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ளேவர் வர அளவுக்கு இருக்கணும். இது செஞ்சிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. இப்போ நான் அப்படியே கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு வாங்க, எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா ஸ்மெல் வரட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து சிக்கன் போடும் போதே மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக போட்டால் அதில் சிக்கன் போடும்போது கழுவாமல் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வாசனையாக இருக்கணும். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோம், கழுவி வச்சுருக்க கோழிக்கறியை போட்டுடலாம். இந்த கோழிக்கறி சீக்கிரம் வெந்துடும். இந்த கோழிக்கறியை நல்லா அப்படியே போட்டு பரட்டி விட்டுட்டு நல்லா குக் ஆகட்டும். இப்படி நல்லா இது பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஏன்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் போட்டிருக்கேன். அதனால் தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்ற வேணாம். இல்லை தண்ணி இல்லாட்டினா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வேக விடுங்க. அப்படியே சிக்கன் குக் ஆகட்டும், கோழிக்கறி குக் ஆகட்டும். கொத்தமல்லி தலையை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா கொத்தமல்லி போட்டோம்னா நல்லா நல்லா கிரேவி நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். நல்லா இதாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். இது அரை கிலோவுக்கு உள்ளது போட்ட இது சொல்கிற ரெசிபி சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து மிளகு கொஞ்சம் லாஸ்ட்டில் போடுவேன், அதில் காரம் கொஞ்சம் வந்துடும். அப்புறம் பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். அது லாஸ்ட்டில் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் லாஸ்ட், அப்புறமே லாஸ்ட்டாக கொஞ்சம் போடுவோம். அது பீட்ரூட்டையும் இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இது மாதிரி ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. கேமராவில் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா கொதிமானமே அழகாக கொதிக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. நல்லா சிக்கன் வெந்துடும் சீக்கிரமாகவே. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரெக்டாக இருக்குது. ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேணாம். கரெக்டாக எண்ணெய் பதத்தோடு கரெக்டாக இருக்குது. இப்போ மெயினானது இந்த பீட்ரூட்டை அரைச்சி வச்ச நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருந்த பீட்ரூட்டை போட்டலாம். இந்த பீட்ரூட் தான் மெயின். இது மாதிரி பீட்ரூட் போட்டு சிக்கன் கோழிக்கறி பண்ணியிருக்க மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி வருதுன்னு பார்ப்போம். நல்லா பெரட்டின மாதிரி பண்ணுறோம். ரொம்ப டேஸ்டியான பீட்ரூட் போட்டு ஒரு நான்வெஜ்ஜில் பீட்ரூட் போட்டு பண்ணுறோம் பாருங்கள். அப்படியே போட்டு பாருங்கள். எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு விட்டுங்க. புளிப்புக்கு இதுதான். இந்த டைமில் வந்து தக்காளி விலை வந்து 50 ரூபாலேருந்து 45 ரூபா ஆகுது. இது தக்காளி போடாமல் பண்ணியிருக்கோம் வெங்காயத்தை வச்சு. இது மாதிரி டைமில் இது மாதிரி வச்சு பண்ணலாம். நல்லா இந்த புளிப்புக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் தான். பாருங்கள், பார்க்குறது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அந்த பீட்ரூட் கலருக்கு இது மாதிரி சிக்கன் செஞ்சிருக்கே முடியும். வீடியோஸ் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எவ்வளோ ட்ரையாக பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பீட்ரூட் போட்டு அப்படியே பீட்ரூட்டை அந்த பேஸ்ட்டு போட்டு பண்ணியிருக்கோம். நல்லா டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. என்ன வீடியோஸில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு 3 ஸ்பூன் இது வந்து இது என்னென்ன போட்டு அரைச்சிருக்குன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு மூணையும் போட்டு அரைச்சிருக்குது. இதை ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் தான் காரமே இருக்கும்.
பாருங்கள், நல்லா அந்த மிளகு இது போட்டதுக்கப்புறமா அந்த மிளகோட காரம் தான் இதில் ஏறும். நம்ம வந்து மிளகாத்தூள் அதிகமாக போடல. அந்த காரம் நல்லா அந்த கோல்டு பிடிச்சிருவாங்க. இதை இந்த மழை நேரத்துக்குனா இது மாதிரி சிக்கன் மிளகு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இவங்களால் எது எதுக்கு மிளகு சேர்த்துக்குமோ அது இதுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ரொம்ப மிளகு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்படி பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அந்த மிளகு போட்டதுக்கு அப்புறமா மசாலா சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா அந்த பீட்ரூட் போட்டது இது பண்ணுங்க. நல்லா எவ்வளோ ட்ரை ஆகுதோ ட்ரை ஆயிடுச்சு. இப்போ சிக்கனும் குக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இது மாதிரி பீட்ரூட் போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி எதுவுமே சேர்க்கல. அந்த புளிப்புக்கு வந்து எலுமிச்சம்பழம் தான். வேணும்னா கொஞ்சோண்டு தயிர் கூட நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். கெட்டி தயிராக இருக்கணும். இது மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி இது மாதிரி நான்வெஜ் இது உங்களுக்கு செஞ்சு போடணும்னு எனக்கு என்னோடய வேணும். அது மாதிரி இன்றைக்கி ஒரு புதுமையான பீட்ரூட் பேஸ்ட் போட்டு பண்ணியிருக்கேன். நல்லா மிளகு நல்லா காரம் கரெக்டாக இருக்குது. மிளகு போடுறப்ப மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகு இது காரம் பத்தலாட கூட மிளகு வந்து லாஸ்ட்டாக கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு இதுக்கு சின்ன பவுலில் மாற்றிட்டு அப்படியே நான் அலங்காரம் பண்ணிவிட்டு கார்னிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் உப்பு பார்த்தேன், உப்பும் கரெக்டாக இருக்குது. உப்பு எந்த ஒரு ஃபுட்டும் சர்வே பண்ணுறதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துங்க. உப்பு கம்மியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கார்னிஷ் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே பியூட்டிஃபுல்லாக இந்த பாருங்கள். பார்க்குறதுக்கே பாருங்கள், கலர் எதுவும் மிக்ஸ் பண்ணல, அந்த பீட்ரூட்டோட கலர் தான். பார்க்குறதுக்குமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ட்ரையாக நல்லா அந்த பீட்ரூட் போட்டு பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்களே இல்லையோ, என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இதே மாதிரி நாட்டுக்கோழியை வந்து வச்சு பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி வைக்கும் போது நாட்டுக்கோழி நல்லா ஒரு 3-4 விசில் விட்டுட்டு நல்லா வெந்த கறியை வச்சு லாஸ்ட்டாக இதே மெத்தடில் வச்சு பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் வந்து இப்போ வந்து நான் சிக்கன் வச்சு கோழிக்கறியை வச்சு பண்ணியிருக்கேன், பிராய்லர் கோழியை. இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? பிடிச்சிருந்தா நல்லா டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அப்படியே நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
கறி நல்லா வெந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா உப்பு, அந்த மிளகு போட்ட காரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ட்ரையாக இருக்கும். நல்லா நல்லா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். குடும்பம் வந்து பாய்.